வணக்கம். பாவலன் கார்லிக் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த வாரம் நம் வீடியோவில் பார்க்க இருப்பது வட மாவட்டங்களான தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி, சிதம்பரம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, சீர்காழி, காட்டு மன்னார்கோயில், இன்னும் சில வட மாவட்டத்தில் இருக்கும் ஊர்களுக்கும் பூண்டை நாங்கள் எந்த லாரி சர்வீஸ் மூலம் எப்படி அனுப்புறோன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அதாவது வாரத்தில் இரண்டு நாட்கள் வியாழன் மற்றும் ஞாயிறு அன்று பூண்டு சந்தை நடைபெறும். இந்த 2 நாட்களிலும் தங்கம் லாரி சர்வீஸ் மூலம் வடுகப்பட்டியில் இருந்து திருச்சி வரை அனுப்பப்பட்டு அங்கிருந்து வட மாவட்டங்களான நாங்கள் மேலே கூறிய அனைத்து ஊர்களுக்கும் நீங்கள் கேட்கும் லாரி சர்வீஸில் திருச்சி தங்கம் லாரி சர்வீஸ் மூலம் மிகவும் பாதுகாப்பாகவும் குறைந்த வாடகையுடனும் ஏற்றி அனுப்பி வைக்கப்படும். 2 நாட்களுக்குள் உங்களது பூண்டு உங்களிடம் வந்து சேரும். மேலும் இதனை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வீடியோவில் இருக்கும் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.